எதற்காக உன் இல்லம் தேடி வந்தேன்? அன்பு வாசலில் அமைதியை அமர செய்வதற்காக, ஆசீர்வாதத்தை மழை போல பொழிய செய்வதற்காக, உன் வீடு முழுவதும் சுபிக்ஷத்தை நிறைய செய்வதற்காக இப்பொழுது நுழைந்த நான் நம்பிக்கையால் நிரம்ப ஒளியை இப்பொழுது கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் மனதை வாட்டிய கவலைகளை சாம்பலாக்கி தீய சக்திகளை இடம் தெரியாமல் அழித்தும் விடுவேன். நீ தேடும் வாய்ப்புகள் ஒவ்வொன்றும் இனி உன் இல்லம் தேடி வந்து சேரும். நீ ஏங்கிய நற்செய்திகள் ஒவ்வொன்றும் இனி உன்னுடைய மனை வந்து சேரும். நீ நினைத்த காரியம் எல்லாமே சட்டென நிறைவேறத் தொடங்கும். உன் இல்லம் சண்டை இல்லாத இடமாக மாறும். சாந்தி நிலைக்கும் தலமாக உன்னுடைய இல்லம் மாறும். மகிழ்ச்சி குவியும் இடமாக உன்னுடைய இல்லம் மாறும். என் அருளால் உன் இல்லத்தின் சுவர்கள் அனைத்துமே ஒளிரும், மிளிரும். உன் நெஞ்சம் தினம் தினம் நன்றியால் நெகிழும். வாழ்க்கை என்றாலே அது இல்லம் போலதான். அதில் சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வி, நம்பிக்கை, நம்பிக்கையின்மை என அனைத்துமே சேர்ந்து நிற்கின்றது. ஒரு இல்லம் வெளியில் அழகாக தோன்றலாம், ஆனால் அதன் உள்ளே அமைதி இல்லாமல் இருந்தால் அது வெறுமையாகிவிடும். இந்த வேளையில் அருள்மூர்த்தியான முருகன் நான் என்னுடைய வாக்கினால் அறிவிக்கின்றேன். உன் இல்லத்திற்குள் இன்றைய தினம் நுழைந்து விட்டேன். இனி அற்புதங்கள் நடக்கும். தீய சக்திகள் அழிந்து நன்மைகளால் உன் இல்லத்தை நிரப்புவேன். நீ ஆச்சரியப்பட போகின்றாய் என்பது என் வாக்கு. ஆன்மீக ஆற்றலினுடைய ஊற்றுதான் என்னுடைய வருகை. அருளினுடைய வீச்சுதான் என்னுடைய வருகை. தகராறுகள் தணிந்து மனக்குழப்பங்கள் மறைந்து அன்பின் பந்தங்கள் வலுவடையக்கூடிய நேரம் இது. என்னுடைய சந்நிதி என உணர்ந்து உன் இல்லத்தை அதிர்ஷ்டம் மலர இன்றைய தினத்திலிருந்தே தொடங்க செய்திடுவேன். நீ செய்யும் முயற்சிக்கு பெரிய பலனை கொடுக்க, சொல்லாமல் அழுத அந்த நேரங்களில் நீ வைத்த பிரார்த்தனைகளை நிறைவேற்ற, உன் மனம் தேடிக்கொண்டிருந்த அந்த அமைதியை நான் காண விரும்ப, உன் மனதை நிம்மதியால் நிரப்ப, உன் வாழ்வில் இருந்த பொருளாதார குறை பொருளாதார குறைகளை எல்லாம் சரி செய்ய, உன் குடும்பத்தில் நீண்டு கொண்டிருந்த அந்த சண்டைகளை அகற்ற, கவலைகளால் நீ மனம் நொந்து போயிருந்தாய், அந்த சுமைகளை போக்க உன்னுடைய இல்லத்தில் நுழைந்து விட்டேன். இனி உன்னை சந்தோஷம் ஆட்கொள்ளும். உன்னுடைய இல்லம் ஒரு சில சமயம் விளங்காத தடைகள் இருந்தது. சில நேரங்களில் சாபம் போல தோன்றியது, தீய கண்ணோட்டம் போல இருந்தது, உள்ளார்ந்த சண்டைகள் எல்லாம் வெளிப்பட்டது. இப்படிப்பட்ட நேரத்தில் என்னுடைய அருளினால், என்னுடைய வேல் மூலம் நல்ல சக்திகளை புகட்டி தீய சக்திகளை நசுக்குகின்றேன். தீய எண்ணங்கள், சண்டை, பொறாமை அனைத்தையும் கரை ஒதுக்குகின்றேன். இல்லத்தை ஒளியின் வளையத்தால் நான் இப்பொழுது சுற்றி பாதுகாத்து விட்டேன். நீ அஞ்சாமல் இனி வாழ முடியும். எதிர்மறையான சக்திகள் உன் வீட்டின் வாசலில் கூட இனி வர முடியாது.
அற்புதங்கள் இனி வரிசையாக நிகழும். கடன்கள் குறையும், வளம் அதிகரிக்கும், பிரச்சனை தானாக தீரும். முயற்சிக்கான பலன் எல்லாம் குவிய தொடங்கும். உடலில் இருந்த நோய்கள் நிவர்த்தியாகும். அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். முருகா, நீ இல்லத்தில் நுழைந்ததிலிருந்து எவ்வளவு நல்லது நடந்து கொண்டிருக்கின்றது என்று எனக்கு நன்றி சொல்வாய். அன்பும் அமைதியும் ஆசிர்வாதமும் நிறைந்த இடமாக இனி உன்னுடைய இல்லம் வளம் பரப்புகின்றது. இந்த மூன்று உறுதிகளும் இனி உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே இருக்கும். சிரிப்பு சத்தம்தான் கேட்கும். கோபம் வெடிக்கப் போவது இல்லை. புரிதல் வளரும். ஆற்றலால் ஒளிரும். நல்லது நடக்கும்.